சென்னையில் இலவச கோடைக்கால பயிற்சி முகாமில் சிறுவர்கள் உற்சாகமாக கால்பந்து விளையாடும் காட்சிதான் இது. சென்னை சைதாப்பேட்டையில் தனியார் அமைப்பு சார்பில் இலவசமாக கோடைக்கால கால்பந்து பயிற்சி முகாம் நடத்தப்படுகிறது. இதில் சுமார் இருநூறு சிறுவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். இந்த முகாம் மூலம் சிறுவர்களின் விளையாட்டுத் திறன் அதிகரிப்பதுடன் உடல்நலனும் மேம்படுவதாக பயிற்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஃப்ரீ சம்மர் கேம்ப், இலவச சம்மர் கேம்ப் பண்ணணும். யாருக்கிட்டையும் எந்த பைசா நம்ம வாங்கக்கூடாது. இலவசமாக சம்மர் கேம்ப் பண்ணணும். அந்த இலவசத்தில் பசங்க வந்து பயனடையணும். வீட்டில் சும்மா தூங்கிட்டு தூங்கிட்டு இருக்கிறத விட அவங்களுடைய ஹெல்த்தை டெவலப் பண்ணணும். ஃபுட்பாலையும் டெவலப் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா football வந்துட்டு ரொம்ப கம்மி தான் டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா. அதை டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ள ஒரு விஷன்.
கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட முகாமில் நாற்பது சிறுவர்கள் மட்டுமே பங்கேற்ற நிலையில் தற்போது சுமார் இருநூறு பேர் கலந்து கொண்டிருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சிறுவர்களுக்கு இலவசமாக கால்பந்து கற்றுக் கொடுப்பதன் மூலம் நாட்டிற்கு தேவையான திறன்மிக்க விளையாட்டு வீரர்களை உருவாக்க முடியும் என்றும் பயிற்சியாளர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.